எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை, தேதி பதினேழு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எனக்கு ஒரு விஷயம் இல்லை பேசுகிறதுக்கு. எல்லாம் ஒரே தாட்டாக இருக்குது. என்னென்னா, எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி ஃபினான்சியலாக ஃப்ரீ ஆகிறது, அந்த மாதிரி எண்ணமே தான் மைண்டில் ஓடிட்டு இருக்குது. ஃப்ரீயாகவே இருக்க முடியல. உங்களுக்கெல்லாம் எப்படி இன்றைக்கி மார்னிங் எப்படி இருக்குது? நேற்று காய்ச்சல் அடிச்சது, இன்றைக்கி பரவாயில்ல. நல்லா மாத்திரை டேப்லெட் போட்டு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சுங்காட்டி பரவாயில்ல. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? வாழ்க்கை எப்படி போகுது? வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இப்போது வாழ்கிறதுக்கே சிரமமாக தான் இருக்குது. பட் நமக்கு நம்பிக்கை கொடுக்குறது நம்ம குழந்தை குட்டிகளும் நம்ம ஃபேமிலியும் ஃபேமிலியும் நினச்சி பார்த்தா தான் அவங்க நம்பி அவங்க அவங்க தான் நமக்கு எனர்ஜியும் நம்பிக்கையும் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க மூலி அவங்க மூலியமாக தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நம்ம செல்கிறதுக்கு உண்டான மைண்ட் செட்டப்பே வருது. தனியாக தான் இது என்னடா வாழ்க்கை, ஒன்றுமே இல்லை, ஏற்ற இறக்கம் ஒன்றுமே ஃப்ளாட்டாக போகிறது, ஃப்ளாட்டாக தான் இருக்குது லைஃபு. ஒன்றும் ஒன்றும் பெருசாக ஒரு என்தூசியாசமே இல்லை. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? நீங்களா ஏதோ நம்பிக்கை வேணும் வாழ்க்கையில். அந்த நம்பிக்கையை தான் என்னால் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில, கொண்டு வர்றதுன்னு தெரில. பாய்.